அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழில் பகுதி ஆ, ஆ, இ அப்படின்னு மூணு பிரிவாக இருக்குது. பகுதி ஆ இலக்கணம், பகுதி ஆ செய்யுள், பகுதி இ உரைநடை. இப்போ நாம் இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இலக்கணத்தில் இருபது டாபிக் இருக்குது. அந்த இருபதில் நம்ம இப்போ ஆறாவது டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆறில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, பிழை திருத்தம் அப்படிங்கிறது முதல் பகுதி. இரண்டாம் பகுதியில் ஒருமைப்பன்மை, மரபு, வழுவு, பிறமொழி சொற்கள் அப்படின்ட்டு இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். ஒருமைப்பன்மை பிழையும் பார்த்துட்டோம். அடுத்ததாக மரபு பிழையும் கடந்த காணொலியில் பார்த்துட்டோம். இப்போ இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது வழுவு சொற்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கிறோம். வழுவு சொற்கள், அதற்கான திருத்த சொற்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அங்கிட்டு அப்படின்னா அங்கு அப்படின்னு பொருள். அடமழை அப்படின்னுலாம் அடைமழை. அடையாளம், அடையாளம் என்ன வேறுபாடு ரெண்டுக்கும் பாருங்க. அடை, அட, இதுதான் வேறுபாடு. அடையாளம் இல்லை, அடையாளம், ஐடென்டிட்டி சொல்கிறது. அடிச்சுட்டா அப்படின்னா அடித்து விட்டால். அடிச்சுட்டா, டா அப்படின்னு சொல்கிறது அடிச்சுட்டான் ஆண்பாலையும், அடிச்சுட்டா அப்படிங்கிறது பெண்பாலையும் குறிக்கக்கூடிய சொல். அடித்து விட்டால். அண்ணா கயிறு, அரைஞான் கயிறு. அண்ணா கவுரு அப்படின்னு சொல்கிறாங்க. அரை நான் கயிறு ரெண்டு. அடுத்ததாக அதுகள் அல்ல அவை அப்படிங்கிறது தான் அதுகள் அப்படின்னு சொல்கிறோம். அத்தினி அத்தனை. அப்பளம் அப்பளம். அம அமக்கலம், அமக்கலம் இல்லை அமர்க்களம். அருகாமை அருகில், அருகாமை கிடையாது அருகில். அருகாமை அருகாமையில் ரெண்டும் ஒரே வார்த்தை தான். அருகாமை அருகில், அருகாமையில் அப்படின்னாலும் அருகில் அப்படின்னு பொருள் தரும். அருவாமனை அரிவாள்மனை. அலமேலு மங்கை, அலமே அலர்மேல் மங்கை. அலமேலு மங்கை இல்லை அலர்மேல் மங்கை. அவங்க அப்படின்னா அவர்கள். அவரக்கா அவரைக்காய். அவரக்காய் அவரக்கா காய். அவரை அப்படின்னாலும் அவரை தான் வரணும். அவுந்து அப்படின்னா அவிழ்ந்து. அருவருப்பு அருவருப்பு. சொல்லுடைய பொருள் லெட்டர் மட்டும் மாறும், எழுத்து மட்டும். அருவருப்பு. ஆட்சி அப்படின்னா ஆட்சி. ஆட்சி அப்படிங்கிறது வயதான பெண்மணிகளை குறிக்கக்கூடியது. மனோரமா வந்து எல்லாமே திரைத்துறையில் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த ஆட்சி இல்லை, ஆட்சி அரசியல் கட்சிகள் நடத்தும் ஆட்சி முறை, அதுதான் ஆட்சி. ஆட்சி ஆச்சு அப்படின்னா ஆயிற்று, முடிந்தது அப்படிங்கிறது. ஆத்திற்கு அப்படின்னா ஆற்றிற்கு, ஆற்றுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஆற்றிற்கு. அத்து ஆத்துக்கு அப்படின்னா அகத்துக்கு, ஆத்துக்கு அகம் அப்படின்னா வெளியில். ஆம்படையான் அதமுடையான். கிராமத்தில் வந்து நிறைய பெண்மணிகள் வந்து ஆம்படையான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னு யாருன்னா கணவன் அப்படி சொல்லுவாங்க. அந்த ஆம்படையான் அப்படிங்கிறது கிடையாது, அதமுடையான் அப்படிங்கிறது தான் திருத்தமான சொல். அது கால வழு வழுவாக மாறி ஆம்படையான் அப்படின்னு ஆச்சு. ஆம்பளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம்பளை அப்படின்னா ஆண் பிள்ளை, ஆம் பிள்ளை, ஆண் பிள்ளை. இங்கிட்டு அங்கிட்டுன்னு நம்ம சொன்னோம்ல ஆரம்பத்தில், அப்படின்னா அங்கி அங்கிட்டுன்னா அங்கு, இங்கிட்டுன்னா இங்கு. சில வட்டார மொழியில் வந்து அங்கிட்டு போ இங்கிட்டு போன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, அது அங்கு இங்கு என்பதே சரியான விடை. இடது கை அப்படின்னா இடக்கை, இடது பக்கம் இடப்பக்கம். இடை போடு அப்படி இல்லை, எடை போடு. இத்தினை அப்படின்னா இத்தனை, தீ வராது தா, இத்தனை இத்தினை. இத்து போதல் இற்று போதல். இருபல் இருமல். இரும்பல் இம்மு சேர்த்து சொல்லுவாங்க, இரும்பல் கிடையாது, இருமல் தான் சரியான விடை. இவை அன்று இவை அல்ல, இவை அன்று அப்படின்னு சொல்லக்கூடாது, இவை அல்லை. இளநீ இளநீர். இறைச்சி இறைச்சி, மாமிசத்தை சொல்லக்கூடிய இறைச்சி கிடையாது, இறை ரை வரா இல்லை ரை இறைச்சி. இன்று அப்படி இல்லை இன்றைக்கு, இன்று முதல்வர் வருகிறார் அப்படி இல்லை இன்றைக்கு முதல்வர் வருகிறார். இன்னும் அப்படின்னா இன்னும், இதில் எதுவும் பிழை இல்லை. இன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதில் பிழை இல்லை, அது சரியான வார்த்தை தான் இன்னும். ஈர்கலி அப்படின்னா ஈர்கொல்லி, நம்முடைய தலையில் இருக்கக்கூடிய பேனினுடைய ஆரம்ப பருவம் தான் ஈர்கொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொல்லுதல், அந்த பேனை கொல்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய கருவி தான் அந்த ஈர்கொல்லி. ஈர்கோழி அப்படின்னு சொன்னாலும் சரி, ஈர்க்கலி அப்படின்னு சொன்னாலும் சரி, சரியான வார்த்தை ஈர்கொல்லி. உசிர் உயிர். உச்சி உச்சி அப்படின்னா உரித்து. உடைமை உடைமை. உத்திரவு உத்தரவு. உந்தன் உன்றன். உலந்து உலர்ந்து. உளுந்து உழுந்து.
இந்த உளுந்து அப்படின்னு சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா பயிறு வகை கிடையாது, கீழே விழுந்து வருதல். உளுந்து வந்தேன், கீழே உளுந்து வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. விழுந்து வந்தேன், உளுந்து. ஊரணி, ஊரணி, ரா கிடையாது, ரு. ஊரணி கிடையாது, ஊருணி. ஊரலி, ஊருளி. எகனை மொகனை தமிழில் உள்ள இலக்கண பகுதியில் இருக்கும். எதுகை மோனை அப்படிங்கிறது தான். அப்படி தான் பேசுவாங்க பேச்சாளர்கள், பாடலாசிரியர்கள்லாம். பாடல்களில் வந்து எதுகை மோனையை சேர்த்து பேசும்பொழுது அந்த பேச்சு சிறப்பம்சமாக இருக்கும். அதை தான் இல்லை பேசும்பொழுதும் என்ன பண்ணுவாங்க, பிரச்சனைக்குரியது போல் பேசுறது, அதை தான் எகன மொகனையாக பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, எதுகை மோனையாக பேசுதல். எண்ணெய் அப்படின்னா எண்ணெய். ஒசத்தி அப்படின்னா உயர்வு, உயர்வு, உயர்வு இல்லை உயர்வு, அதை தான் உயர்வு அப்படின்னு சொல்கிறோம். ஒட்டரை அப்படி இல்லை ஒட்டரை, ஒட்டடை. ஒண்டியாய், தனியாக நான் தங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கள, ஒண்டியாய் தங்கியிருக்கிறேன், அதுதான் ஒன்றியாய். ஒன்று குடித்தனம், ஒன்று குடித்தனம், ஒன்றி குடித்தனம். ஒத்தடம், ஒற்றடம். ஒன்பது, ஒன்பது. ஒரு கால், ஒரு கால், இக்கு வராது, ஒரு இக்கு வராது, ஒரு கால். ஒருத்தன் ஆண்பாலை குறிக்கக்கூடியது, ஒருவன் ஆண்பால் சிங்குலர். ப தன் ஒருத்தன் அப்படிங்கிறது ஒருவனை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக ஒருவள் அப்படின்னா ஒருத்தி, பெண்பால் சிங்குலர். கடகால் அப்படின்னா கடைக்கால். கடப்பாறை, கடப்பாறை, ரை தான் இதில் ஒலி மாறுபாடு வரும், கடப்பாறை. கட்டிடம், கட்டடம், வீடு கட்டிடம் அப்படிங்கிறது கட்டிடம் அப்படின்னு வரக்கூடாது, கட்டடம் அப்படின்னு தான் சொல்கிறோம். கண்ணாலம் இல்லை கல்யாணம். கத்திரிக்காய் தவறானது, கத்தரிக்காய் தான், கத்திரி வராது. கயறு கவுறு கிடையாது, கயிறு. கருவேற்பிலை இல்லை கறி வேப்பிலை. கவுளி இல்லை கவலி. கவுரி இல்லை கயிறு, கயிறுக்கு ஏற்கனவே சொன்னது தான் கவுரு, கவுரு.
கரம் என்றால் கரம், கை, கையை குறிக்கக்கூடியது கரம். காக்கா இல்லை காக்கை, காகமும் கிடை காகம்னு சொல்கிறோம்ல, இந்த காக்கா அப்படின்னு சொல்லக்கூடாது, அதை காக்கை அப்படின்னு சொல்கிறோம். காற்று, காற்று வாக்கில் ரெண்டு காதல் திரைப்படம், அப்படி இல்லை, காற்று கிடையாது, காற்று, வளிமண்டலம், அதுதான் காற்று அப்படின்னு சொல்கிறது. கிரணம் இல்லை கிரகணம், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் சொல்கிறதுல கிரணம் இல்லை கிரகணம். குடக்கூலி, குடிக்கூலி, வாடகை, தங்கி இருக்கக்கூடிய வீட்டு வாடகை தான் குடிக்கூலி அப்படின்னு சொல்கிறது. குதவலை, குறவலை, குரல் வலை, நம்மளுடைய மூச்சு பகுதி, கழுத்தில் உள்ள மூச்சு விடும் பகுதியை தான் என்னன்னு சொல்கிறோம், குரல், குறவலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அது குரல் வரக்கூடிய வலை, குழாய், வலை அப்படிங்கிறது குழாய், குரல்கள் வரக்கூடியது அந்த பகுதியை தான் குரல் வலை அப்படின்னு சொல்கிறோம். குதுவை அப்படின்ற கொதுவை. கெடிகாரம் இல்லை கடிகாரம். கோடாலி இல்லை கோடாரி. கோர்வை அப்படின்னா கோவை, கோவையாக பேசுதல். கோர்வை அப்படின்னா கோத்து. கைமாறு, கைமாறு. கோர்வை, இப்போ நம்ம இந்த கோர்வைன்னு சொல்கிறது இட ஊர் பெரியும் குறிக்கக்கூடியது. மறு அப்படின்னு சொல்லுவோம். கோவையை வந்து கோர்வை, கோவை, கோயம்புத்தூர் வந்து கோவைன்னு சொல்கிறது அந்த இதில். இங்கே கோ சொல்லக்கூடியது கோர்வையாக பேசுதல், கோவை, கோர்வைனா கோத்து பேசுதல். கைமாறு, கைமாறு. கோர்வை, கோவை திரும்ப வந்திருக்கு, கோர்வை, கோவை. சந்தனம் அப்படின்னா மூணு சுழினா வராது, ரெண்டு சுழினா. சம்பந்தம், சம்பந்தம். சம்மந்தி, சம்பந்தி, உறவு முறை. சம்ப சம்மந்தி கிடையாது, சம்பந்தி. சாம்பராணி இல்லை சாம்பிராணி. சாயங்காலம், சாயுங்காலம். சிகப்பு, சிவப்பு. சிலது அப்படி இல்லை சில. சிலவு இல்லை செலவு. சீக்காய் கிடையாது, சிகைக்காய். சும்மா இரு, சும்மா விரு. சும்மா இரு கிடையாது, சும்மா விரு. சுவற்றில் இல்லை சுவரில். தங்கச்சி, தங்கை. தடுமாட்டம், தடுமாற்றம். தமையன், தமையன். தலகாணி தவறு, தலையணை. தாப்பால், தாழ்பால். தாவாரம், தாழ்வாரம். திரேகம், தேகம், உடலை, உடம்பை குறிக்கக்கூடியது தேகம். துவக்கப்பள்ளி இல்லை தொடக்கப்பள்ளி.
ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அது துவக்கப்பள்ளி கிடையாது, தொடக்கப்பள்ளி. துவக்கம் அப்படிங்கிறது தவறு, தொடக்கம். துளிர் விடுதல், செடியிலிருந்து அந்த இலை வரக்கூடியது துளிர் அப்படின்னு சொல்கிறது. துளிர் அல்ல, அது தளிர். துறவல் அப்படின்னா திரவு போல். தொடப்பம், துடப்பம், இது எல்லாமே சேர்ந்தது துடைப்பம் தான். தொடப்பம்னு சொல்லக்கூடாது, துடப்பம்னு சொல்லக்கூடாது, துடைப்பம். தொந்திரவு இல்லை, தொந்தரவு. தேநீர் தேநீர். நஞ்சை நன்செய். நாகரீகம் இல்லை, நாகரிகம். நாத்தம் தவறு, நாற்றம். நெனவு தெரிஞ்ச நாள் முதலா இல்லை, நன நெனவு இல்லை, நனவு நினைவு. நேத்து நேற்று. நோன்பு, விரதம் இருத்தல் சொல்கிறாங்கள நோன்பு, நோன்பு இல்லை, அது நோன்பு. பண்டக சாலை கிடையாது, பண்டசாலை. பதட்டம் பதற்றம். பதனி பதநீர். பதனி இப்படின்னு சொல்கிறோம், பதிநீர் அப்படின்னு சொல்கிறாங்க. பதநீர் பதிநீர். பயிறு இல்லை பயறு, பயிறு வகைகள் சொல்கிறோம்ல, அது பயிறு கிடையாது, பயறு வகைகள். பாவக்காய் பாகற்காய். புஞ்சை புன்செய். புடவை புடைவை. சீலை சொல்கிறோம்ல, சேலை சொல்கிறதுல சீலை, அதுதான் நம்ம புடவை கிடையாது, புடைவை. புட்டு இல்லை பிட்டு. புண்ணாக்கு கிடையாது, பிண்ணாக்கு. புழக்கடை புறங்கடை. பொட்டலம் பொட்டலம். பொன்னாங்கண்ணி கீரை கிடையாது, பொன்னாங்கானி கீரை. பேட்டி நேர்காணல். பேட்டி அப்படிங்கிறது நேர்காணல். பேதம பேதம் பேதைமை. பேத்தி பெயர்த்தி. பேரன் பெயரன். போச்சு போயிற்று. போரும் போதும். பொம்பளை பெண் பிள்ளை. மணத்தக்காளி மணித்தக்காளி. அது மணத்தக்காளி கீரை சொல்கிறோம், அது மணத்தக்காளி இல்லை, மணித்தக்காளி. மாங்காய் மரம், அதுதான் மாமரம் அப்படின்னு சொல்கிறோம். மானம் வானம். முந்தானி முன்றானை. முயற்சித்தார் முயன்றார். முயற்சித்தான் முயன்றான். முழித்தான் விழித்தான். முழுங்கு விழுங்கு. முன்னூறு முன்னூறு. மெனக்கெட்டு வினை கெட்டு. மோர்ந்து மோந்து. ரொம்ப நிரம்ப. வண்ணத்தி பூச்சி தவறு, வண்ணத்து பூச்சி இல்லை வண்ணாத்தி பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே தவறானது தான். அதுக்கு வண்ணத்து பூச்சி தான். வயறு வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, வயறு இல்லை வயிறு. வலது பக்கம் வலப்பக்கம்.
வெண்கலம் வெண்கலம், வெட்டி பேச்சு வெற்று பேச்சு, வெண்ணெய் வெண்ணெய், வெயில் வெயில், சூரிய ஒளி படக்கூடியது வெயில் சொல்லுவாங்க, வெயிலுக்குள்ள வெயில். வெந்நீர் சுடு தண்ணின்னு சொல்கிறது அது வெந்நீர். வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது தான் வேண்டா அப்படின்னு சொல்கிறோம். வேர்வை இல்லை வியர்வை. வைக்கல் வைக்கோல், மாடு திங்கும் அந்த நெல் தாளினுடைய காய்ந்த பகுதி அதுதான் வைக்கோல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வழுவுச் சொற்கள் பார்த்துருந்தோம். பகுதி ஆ இலக்கண பகுதியில் பிழை திருத்தம் அப்படிங்கிறதுல வழுவுச் சொற்களை பார்த்தோம். அடுத்த காணொளியில் நாம் பிறமொழி சொற்களை காணலாம். நன்றி, வணக்கம்.